தேனி அருகே தனியார் கல்லூரியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் 1000க்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்று உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தை அடுத்துள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தைத்திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாணவிகள் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாணவிகள் பாரம்பரிய உடையான புடவை அணிந்து கரும்பு, பழம், மஞ்சள் உள்ளிட்ட மங்கள பொருட்களை பொங்கல் பானையை அலங்கரித்து பொங்கல் வைத்தனர். அப்போது பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவிகளுக்கு இடையே கோலாட்டம், கபடி, தண்ணீர் நிரப்புதல், கயிறு இழுத்தல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் 1000க்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர்.